நாட்டில் மூன்று லட்சத்து அறுபத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு பேர் வேலையற்றிருப்பதாக பிரதமர் அறிவிப்பு. சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகள் புறக்கணிப்பு. சபையில் ஹர்ஷ டி சில்வா காட்டம். நுகேகொடை கூட்டம் வெற்றி. அச்சுறுத்தி எம்மை அடக்க முடியாது. மொட்டு கட்சி ஆவேசம். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் மூவர் விமான நிலையத்தில் கைது. நாட்டில் தற்சமயம் மூன்று லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒரு பேர் வேலையின்றி இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொழிலாளர் படை அறிக்கைக்கு அமைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதலாம் காலாண்டில் நான்கு தசம் ஐந்தாக இருந்த வேலையின்மை வீதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மூன்று தசம் எட்டு வரை வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் நான்கு தசம் ஏழு ஆக காணப்பட்ட வேலையின்மை வீதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று தசம் எட்டு வரை குறைவடைந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், கல்வி தகமைகளுக்கு அமைய வேலையற்றுள்ளவர்களின் எண்ணிக்கையில் காப்போத சாதாரண தரத்துக்கு கீழுள்ளவர்கள் ஒரு லட்சத்து மூவாயிரத்து முன்னூற்று எட்டு பேர் எனவும், காப்போத சாதாரண தரத்தில் சித்தியடைந்தவர்கள் தொன்னூற்று ஓராயிரத்து நானூற்று ஐந்து பேர் எனவும் குறிப்பிட்டார். காப்போத உயர்தரத்தில் சேர்த்தியடைந்த ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு பேர் எவ்வாறு வேலையற்றுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், பட்டப்படிப்பு மற்றும் அதற்கு மேற்பட்ட கல்வி தகமைகளை கொண்ட நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஏற்கனவே பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமான பட்டதாரிகளுக்கு இதுவரை வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு ஏனையவர்களுக்கும் வேலைவாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் தெரிவித்தார். ஆசிரியர் நியமனம் தொடர்பான வழக்குகள் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட உடனேயே ஆட்சேர்ப்பு பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரிணி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு வலைதளத்தில் சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகள் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் வலைதளத்தில் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரின் புகைப்படங்கள் உள்ளன. மேலும் நடத்தப்பட்ட மாநாடுகள் தொடர்பான புகைப்படங்களும் உள்ளன. ஆனால் அமைச்சின் இலக்குகள் குறித்து சிங்களம் மற்றும் தமிழில் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படவில்லை. இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு வலைதளத்திலும் மூன்று மொழிகளும் உள்ளடக்கப்பட வேண்டும் என சட்டம் உள்ளது. அதனை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அமைச்சு என்ன செய்கிறது என்பது குறித்து நாட்டு மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறெனில் நாட்டு மக்கள் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு குறித்து எவ்வாறு புரிந்து கொள்வார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார்.
அச்சுறுத்தல்கள் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அரசியல் பயணத்தை தடுக்க முடியாது என முன்னாள் ராயாங்க அமைச்சருமான இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசு நிறைவேற்றவில்லை என்பதாலேயே எமக்கு வீதிக்கு இறங்கி அதனை நினைவுபடுத்த வேண்டி ஏற்பட்டது. அந்த வகையில் எமது நுகேகொட கூட்டம் வெற்றியளித்துள்ளது. மக்களுக்காக எமது அரசியல் நடவடிக்கை தொடரும். அச்சுறுத்தல் மூலம் எவரும் எமது பயணத்தை தடுக்க முடியாது. மக்களின் குறை கேட்கும் தலைவராக நாமல் ராஜபக்சவே தற்போது விளங்குகின்றார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசிடம் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என அவர் தெரிவித்தார். பல மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளுடன் மூன்று சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் அளுத்கம, எட்டியாந்தோட்டை மற்றும் மானவெல்ல பகுதிகளில் வசிக்கும் வர்த்தகர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர்களிடமிருந்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து சிகரெட் அட்டைப்பெட்டிகளை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த மூன்று நபர்களும் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா மூன்று லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெற்றது. எமது மண்ணுக்காய் மரணித்த மாவீரர் தினமான நாளை யாழில் உள்ள வர்த்தக நிலையங்களை மாலை இரண்டு மணியுடன் பூட்டி உரிமையாளர் ஊழியர்கள் மாவீரர் நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நேரில் சந்தித்து எழுத்து மூலமாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அவர்கள் அது குறித்து சாதகமாக பரிசீலிப்பதாக வாக்குறுதி தந்திருப்பதாக யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினர் ரத்தினம் சதீஷ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மலையக மார்க்கத்திலான ரயில் சேவைகள் தற்போது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் தபால் ரயில் சேவை நானுஓயா வரையிலும், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்கும் இரவு நேர தபால் ரயில் நானுஓயாவிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் இயக்கப்பட உள்ளன.